Sixth Tamil term த்ரீயில் இயல் ரெண்டில் இருக்கிற இலக்கணம் பார்க்கலாம். பெயர்ச்சொல். பெயர்ச்சொல் அப்படின்னா ஒன்றன் பெயரை குறிக்கும் சொல் நம்ம பெயர்ச்சொல்னு சொல்லுவோம். இப்போ ஒன்றன் பெயரை குறிக்கிற சொல் பெயர்ச்சொல். பெயர்ச்சொல் பார்த்தோம்னா ஆறு வகை. பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினைப்பெயர், பண்பு பெயர், தொழிற்பெயர். பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினைப்பெயர், பண்பு பெயர், தொழிற்பெயர். பொருட்பெயர் அப்படின்னா பொருளை குறிக்கும் பெயர் பொருட்பெயர். ஒரு பொருளை குறிக்கிறது, அதாவது உயிருள்ள உயிரற்ற பொருள் எதுவாக இருந்தாலும் குறிக்கிறது பொரு அந்த பெயருக்கு பொருட்பெயர்னு பேர். இடப்பெயர்னால் ஒரு இடத்தோட பெயரை குறிக்கிற பேர் வந்து இடப்பெயர். காலப்பெயர்னால் காலத்தை குறிக்கும், அதுதான் காலப்பெயர். நிமிடம், நாள், வாரம், சித்திரை, ஆண்டு அந்த மாதிரி. அடுத்தது சினைப்பெயர் அப்படின்னா பொருள்களோட உறுப்பை பொருளோட உறுப்பை குறிக்கிறது. உறுப்பை குறிக்கிறதுனா கண், கை, இலை, கிளை அந்த மாதிரி. அடுத்தது பண்பு பெயர். பண்பு பெயர் அப்படின்னா பொருளின் பண்பை மட்டும் குறிக்கும். பண்பை அப்படின்னா அது வட்டமாக இருக்குது, சதுரமாக இருக்குது, அப்புறம் செ வெள்ளை ரோஜா, இது கரு கருப்பு கலரில் நம்மளுக்கு எழுதுகிற பலகை இருக்குது, அந்த மாதிரி பண்பை சொல்கிறது பண்பு பெயர். அடுத்து தொழிற்பெயர் அப்படின்னா தொழிலை குறிக்கும் பெயர் தொழிற்பெயர். படித்தல், ஆடுதல், நடித்தல் அந்த மாதிரி.